கலர் செமையாக இருக்கு அதே போல் நல்லா வெந்து இருக்குது சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு இந்த பெப்பர் கிரேவி வந்து எதுக்கு ஒன்றாலும் வச்சு சாப்பிட்லாம் சப்பாத்தி இட்லி தோசை ரைஸ்க்கு ரொம்ப ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம் பேன் சூடானதும் பெப்பர் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு எடுத்துருக்கேன் இதை சேர்த்துக்கலாம் கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்துருக்கேன் இதையும் சேர்த்துக்கலாம் அரை டீஸ்பூன் சீரகம் இதையும் சேர்த்துக்கலாம் நான் வந்து ஒரு கிலோ சிக்கன்ன்றதுனால கொஞ்சம் எல்லாமே கூடுதலாக சேர்க்குறேன் நீங்கள் வந்து அரை கிலோ சிக்கன் எடுக்கிறவங்களா இருந்தால் இதில் பாதி பாதி சேர்த்துக்குங்க இல்லை ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ எடுக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக கூட்டிக்குங்க இது கூடவே ரெண்டு பட்டை நாலு கிராம்பு மிளகு சீரகம் வறக்கும் போதே நமக்கு நல்லா வாசனை வரும் அது ஒரு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க அதே போல் கருக கூடாது ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கினா போதும் அதிக நேரம் ஆகாது இந்த அளவுக்கு செவந்து வரும்போது கூடவே அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம் அதிக நேரம் காஞ்ச மிளகா செவந்து வரக்கூடாது கொஞ்ச நேரம் செவந்து வந்தால் போதும் அவ்வளோதாம்மா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு இதை நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம் இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு நீங்கள் நல்லெண்ணிலே செய்யுங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அதே போல் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து ஏற்கனவே பட்டை கிராம்பு அரைச்சி வச்சுருக்கோம் அதனால ஒரு குட்டியாக ஒரு பட்டை ஒரு சின்ன பிரியாணி இலை ஒரு நூற்றி ஐம்பது கிராமுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து இதை போல நாலு நாளாக கட் பண்ணி வச்சிருக்கேன் இந்த கிரேவிக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைனா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம் இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம் கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க ஓரளவுக்கு நல்லா வதங்கினாலே போதும் பாருங்க அளவுக்கு வெங்காயம் வதங்கி வர டைம்ல நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம் தக்காளி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை ஒரு தக்காளி சேர்த்தாலே போதும் நான் வந்து ஒரு தக்காளி எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன் இதை சேர்த்துக்கலாம் கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் கருவேப்பில தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம் சிக்கனுக்கு வந்து கருவேப்பில அதிகமாகவே சேர்த்துக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்கம்மா இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கேன் மசாலா ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள் நல்லா ஆறிச்சு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இது நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க பாருங்க வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துங்க மசாலா நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் சைஸ் வந்து பெரிய சைஸ் வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம் இல்ல சின்ன சைஸ் வேணாலும் கட் பண்ணிக்கலாம் நம்மளுடைய தான் அது சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க நல்லா வெங்காயம் தக்காளி கூடவே நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க நம்ம சிக்கன் சேர்த்துட்டு உடனே தண்ணி சேர்த்துட்டோமா நமக்கு ஏற்கனவே வந்து சிக்கனில் நிறைய தண்ணி இருக்கும் அந்த தண்ணி அந்த தண்ணியை கலந்து அதிகமாக தண்ணி ஆகிடும் அதனால் வந்து எப்பயுமே சிக்கன் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கியிருக்கேன் இப்போ இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம் மசாலா வந்து இந்த அளவுக்கு அரைச்சி வைத்துக்குங்க நான் எவ்வளோ சிக்கனோ அதுக்கேற்ற மசாலா தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன் அதனால் நான் எல்லா மசாலாவும் நான் சேர்த்துக்கிறேன் நீங்கள் அதிகமாக மசாலா அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து வச்சிடலாம் கொஞ்சம் அடுத்த நேரம் சிக்கன் செய்யும்போது நம்ம சேர்த்துக்கலாம் இப்போ இந்த மசாலா சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதிகம் தண்ணி சேர்க்கக்கூடாது கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும் ஏன்னா சிக்கன்லேருந்து இருந்து தண்ணி வரும் கண்டிப்பாக நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க இந்த டைம்ல நீங்கள் உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சு நடுவில் எடுத்து எடுத்து கிளறி கிளறி விடுங்க பத்து நிமிஷம் ஆயிடுச்சு நம்ம பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க கிரேவி கலர் செமையாக இருக்கு அதே போல் நல்லா வெந்துருக்கு சிக்கன்லாம் நல்லா வெந்துருக்கு இந்த டைம்ல அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம் கூடவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லி அப்படியே அங்கங்கே சேர்த்துருங்க பாருங்க இதை ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா அப்படி பரட்டி விடுங்க நல்ல ஒரு சூப்பரான பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்